உலகத்தின் எல்லைகளுக்கு அப்பால் இருக்கும் அந்த பரந்த விண்வெளி, அதை நம்ம கண்களால் பார்க்க முடியுமா? இப்போ முடியுது. உலகின் மிகப்பெரிய கேமரா எடுத்து அதிசயமான புகைப்படங்களை நீங்கள் இந்த வீடியோவில் நேரில் பார்க்கப் போகிறீர்கள். இந்த கேமரா சாதாரணம் அல்ல. இது எடுத்து வைத்திருக்கும் புகைப்படங்கள் மனிதன் இதுவரை கண்டிராத வீதியில் வெளிச்சத்தை திருப்பி அனுப்புகிறது. இந்த வீடியோவில் நேரில் பார்க்கப் போகிறீர்கள். தென் அமெரிக்காவின் சிலி நாடு. அந்த நாட்டின் வடக்கு பகுதியில் பரந்து விரிந்த அட்காமா பாலைவனத்தின் அருகே அமைந்துள்ள ஒரு சுருண்ட மலை. அதன் பெயர் செர்பென்டைன் ஹில். அங்கேதான் உலகம் இன்று முழுமையாக கவனிக்கத் தொடங்கிய ஒரு மாயாஜாலம் உள்ளது. அதன் பெயர் Vera C. Rubin Observatory. இது ஒரு சாதாரண விண்வெளி நிலையம் அல்ல. இது பூமியில் இருந்து வானத்தை பார்க்கும் மனிதன் உருவாக்கிய மிகப்பெரிய கண்கள் எனலாம். இந்த நிலையத்தில் நிறுவப்பட்டிருக்கும் கேமரா உலகின் மிகப்பெரிய டிஜிட்டல் கேமரா. அதுவும் சுமாரானதில்லை. 3200 மெகாபிக்சல் திறன் கொண்ட ஜெயன்ட் கேமரா. ஒரு பொதுவான கேமராவால் எடுத்த படத்தை நீங்கள் ஜூம் பண்ணினால் கொஞ்சம் பின்னர் பிக்சல்கள் குழப்பமாக ஆரம்பிக்கின்றன. ஆனால் இந்த கேமரா ஒவ்வொரு சதுர மீட்டரிலும் ஆயிரக்கணக்கான புள்ளிகளை மிக நுணுக்கமாக பதிவு செய்யும் அளவுக்கு திறன் கொண்டது. மேலும் இது ஒரே வாரத்துக்குள் முழு வானகிரகத்தையும் ஸ்கேன் செய்யக்கூடிய சக்தி பெற்றது. அதாவது, இன்று வானத்தில் ஒரு சிறிய ஒளிப்புள்ளி தோன்றினால் நாளைக்கு அது நகர்ந்ததா மாறியதா என்று அதனை சுலபமாக பிடித்து காட்டும். இது ஒரு கேமரா மட்டுமல்ல, இது ஒரு டைம் டிராவலிங் ஆய் போல செயல்படுகிறது. அண்டவெளியின் காலத்தை பதிவு செய்கிறது. அதற்காகத்தான் உலகம் முழுவதும் விண்வெளி ஆர்வலர்கள் இதைக் கண்டு வியக்கின்றனர். இது வரையிலான காத்திருந்த பயணத்தின் முதல் பயனாக Vera C. Rubin giant camera எடுத்த முதல் புகைப்படங்களை தற்போது உலகிற்கு காட்டியுள்ளது. அந்தக் காட்சிகளை பார்த்தவர்கள் ஒவ்வொரு பிக்சலிலும் வியப்பு, ஒவ்வொரு ஒளிப்புள்ளியிலும் அதிசயம், ஒவ்வொரு நிற அலைகளிலும் பரவசம். இவை எந்தெந்த புகைப்படங்கள் தெரியுமா? முதலில் Trifid Nebula, Trifid Nebula. இது நம்மை விட்டு 4100 ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ளது.
Trifid Nebula என்பது ஒரு அற்புதமான விண்வெளி பன்னாட்டு ஓவியம் போல. ஊதா, பசுமை, சிவப்பு, நீலம் இந்த நிறங்கள் அனைத்தும்
ஒரே இடத்தில் கலந்து தங்க மஞ்சளில் நெருங்கிய நட்சத்திரங்களை ஒளிக்காட்டுகின்றன. அடுத்து லகூன் நெபுலா, லகூன் நேபிலா. இது இன்னும் தொலைவில், சுமார் 5000 ஒளி ஆண்டுகள் தாண்டி. லகூன் நேபியூலா என்பது ஒரு காற்றோட்ட மாயக்காட்சி பூங்கா போல தெரிகிறது. அதன் மையத்தில் புதிய நட்சத்திரங்கள் உருவாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த ஒளி நம்மிடம் இப்போது வந்து சேருவதற்குள் 5000 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த இரண்டு புகைப்படங்களையும் எடுக்க 7 மணி நேரத்துக்கும் மேலாக அந்த 3200 மெகாபிக்சல் கேமரா செயல்பட்டது. அதன் ஒவ்வொரு கிளிக், ஒவ்வொரு நீண்ட எக்ஸ்போஷர், விண்வெளியில் மிதக்கும் அதிக நுணுக்கமான கதிர்கள்,
கூடவே நட்சத்திரங்களுக்கிடையே மிதக்கும் கேஸ் கிளவுட்ஸ், அதில் உள்ள அயனங்களும் அணுக்களும் அனைத்தும் படத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த புகைப்படங்களில் மட்டும்தான் நம்மால் காண முடியாத அளவுக்கு மெல்லிய லைட் ட்ரெயில்ஸ், பசுமை ஊதா கலந்த புள்ளிகள், சில இடங்களில் மட்டும் கரும் வெறுமைகள். அதுபோன்ற ஒவ்வொரு விஷயமும் மனிதன் இதுவரை பார்த்திராத அண்டவெளியின் திசைகள் போன்றவை. நம்மை விட ஆயிரக்கணக்கான ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருந்து பயணித்து வரும் ஒளியை மனிதன் உருவாக்கிய ஒரு சாதனம் இப்படி பதிவு செய்யும் நேரம். இது எப்படியொரு பெரும் புரட்சி! இந்த கேமராவின் அதிசய திறன்கள். இது வெறும் புகைப்படம் எடுக்கும் கேமரா மட்டும் அல்ல. இந்த கேமராவுக்கு இணையாக நிறுவப்பட்டுள்ள தொலைநோக்கி அமைப்பு வானத்தில் ஒரு நொடி, ஒரு நிமிடம், ஒரு மெல்லிய ஒளிமாற்றம் கூட உடனே கண்டறியக்கூடிய திறனை பெற்றுள்ளது. அதாவது விண்வெளியில் ஏற்படும் சிறிய இயக்கங்களும் மாற்றங்களும், இன்று வரை நம் கண்களுக்கு காட்சியளிக்காத விஷயங்களும் இப்போது இந்த ஒரு கேமரா மூலமாக ஒளியாகவும் தரவாகவும் மாறப்போகின்றன. இது பூமிக்கு மிக முக்கியமான பணி ஒன்றையும் செய்கிறது.
வானில் மிதக்கும் புதிய விண்கற்கள், சில நேரங்களில் பூமியின் பாதையில் நுழையும் அபாயகரமான ஸ்பேஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அல்லது கூட வெடிக்கத் தயாராக இருக்கும் ஒரு நட்சத்திரம், சூப்பர்னோவா. இவை அனைத்தையும் இந்த தொலைநோக்கி முன்கூட்டியே கண்டறியும் திறன் கொண்டது. மேலும் இது சாதாரண நமது பார்வை காணக்கூடிய ஒளிகளை மட்டும் அல்ல, அதிக அலைநீளங்கள் கொண்ட ஒளிக்கதிர்களை இன்ஃப்ராரெட் அல்ட்ராவயலேட் பதிவு செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் டார்க் மேட்டர் மற்றும் டார்க் எனர்ஜி பற்றிய மர்மங்களை திறக்க உதவக்கூடிய முக்கியமான ஆய்வுகளும் இதனிடம் இருந்து வருகின்றன. அண்டவெளி முழுவதும் பரவியிருக்கும் இந்த இரண்டு சக்திகள்
நமது பரிணாமத்தின் சாவித்திர கதையை மாற்றக்கூடியவை. ஆனால் அவற்றைப் பற்றி இன்றும் நாம் வெறும் சிந்தனைவாதத்தில்தான் இருக்கிறோம். ஆனால் இந்த வெரருபின் ஜெயண்ட் கேமரா அந்த கேள்விகளுக்கு தரமான பதில்கள் தரும் திறனை பெற்றது.
நம் கனவுகளுக்கும் பரபரப்புக்கும் அப்பால் இந்த வேரருபின் ஜெயன்ட் கேமரா மூலம் இன்று நாம் பார்க்கும் புகைப்படங்கள் சாதாரண விண்வெளி படங்கள் அல்ல. ஒவ்வொரு புகைப்படமும் நம் மனதில் பதிய வேண்டிய ஒரு மாபெரும் உண்மை பேசுகிறது. அண்டவெளியின் ஓரங்களில் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் பல்லாயிரம் ஒளி ஆண்டுகள் கடந்தும் இன்று நம்மிடம் வந்து சேர்கின்றன. அந்த ஒளியை, அந்த பயணத்தை ஒரு கேமரா பதிவு செய்கிறது என்றால் அது வெறும் அறிவியல் சாதனையாக மட்டும் இல்லை. அது ஒரு மனிதனின் கனவை உண்மையாக்கும் கணம். நாம் இன்று உயிரோடு நம் கண்களால் நேரில் பார்க்க முடியாத
பிரபஞ்சத்தின் அந்தமில்லா பரந்த விரிவை இந்த படங்கள் மூலம் நம்மால் உணர முடிகிறது. அது நம்மைச் சின்னதாக்குகிறது. நம் உலகம், நம் தினசரி கவலைகள், நம் சண்டைகள் இந்த பரந்த பிரபஞ்சத்தின் முன்னிலையில் எவ்வளவு சிறியது என்பதை நம்மால் உணர்த்துகிறது. அந்த இடைவெளியில் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு நெபுலா, ஒவ்வொரு ஒளித்திரள், அந்த அனைத்தும் கூடி நம்மிடம் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்கின்றன: நீங்கள் ஒரு பாகம், ஒரு சிறு துளி. ஆனால் நீங்கள் பார்ப்பது ஒரு சாகசம். இந்த கேமரா அறிவியலின் எல்லைகளைக் கடந்து மனித உணர்வுகளுக்கும் வியப்புக்கும் ஆர்வத்துக்கும் ஓர் வழிகாட்டி ஆகிறது.
அது நம்மை வானத்தில் விழிக்க வைத்துக் கொண்டு நம்மிடையே புதிதாக கேள்விகளை எழுப்புகிறது. நீங்கள் யார்? நீங்கள் எங்கே? இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தில் உங்கள் பாதை எங்கே? இவை ஒரு கேமரா எடுத்து வைத்த புகைப்படங்கள்தான். ஆனால் அவை நம்மை அந்தரங்கமான சிந்தனைகளுக்குள் அழைத்துச் செல்கின்றன. இது ஒரு ஆரம்பம்தான். வரும் நாட்களில் வரப்போகும் புகைப்படங்கள் இன்னும் அதிசயமானவை இருக்கும். அந்த உலகத்தை நம்மால் பார்க்க முடியுமா? முடியும். வேரா சி. ரூபின் கேமரா நமக்காக வானத்தை படம் எடுத்து காட்டும் வரை இது போன்ற விஞ்ஞான அதிசயங்களை நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வருவோம். நீங்கள் பார்த்தது தமிழ் இன்ஃபோசோன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.